வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கும்பக்கரை அருவி எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது கும்பக்கரை அருவி வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள பெரிய குளத்துக்கு அண்மையில் வந்து அமைந்திருக்கிறது. பெரிய குளத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பகுதியில் தான் இயற்கை சூழலில் வந்து இந்தியாவின் சுற்றுலாத்துறைகளில் வந்து ஒன்றாக இந்த பகுதி வந்து திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். கொடைக்கானல் மலையில இருந்து வந்து உருவாகும் நீரூற்று வந்து மலையடிவாரத்தை வந்து அடைக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த இடம் வந்து கும்பக்கரை எனப்படுகிறது என்று கூட சொல்லலாம். இந்த பகுதியில் உள்ள வந்து மாட்சி நாயக்கன், வீரபுத்திரன், வைரவன், பூதநாட்சி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செலும்புரநாட்சி, சோத்துமாயன், சின்ன அண்ணன், அது மட்டும் இல்லாமல் கருப்பசாமி போன்ற வன தெய்வங்களும் வந்து இங்குள்ள கரையில் வந்து கும்பலாக வந்து கூடுமாம். அதனால் வந்து இது வந்து கும்பல் கரை என்று முன்னர் வந்து அழைக்கப்பட்டதாம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கும்பல் கரையே இன்று வந்து கும்பல் கரை அப்படின்னு சொல்லி மாறியதாக இந்த பகுதி மக்கள் வந்து தெரிவிக்கின்றார்கள். கும்பக்கரை நீர்வீழ்ச்சிக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சி தவிர வந்து தண்ணீர் செல்லும் தடங்களில் உள்ள வழுக்கு பாறை, யானை கெஜம் என்று சொல்லக்கூடியது, உரல் கெஜம், பாம்பு கெஜம் என்று அழைக்கப்படும் இந்த பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் வந்து நீராடி மகிழ்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் வந்து ஃபேமிலிகளோட வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கும்பக்கரை அருவிக்கு போங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.